Karthigai Deepam etrum murai, ஏற்ற வேண்டிய நேரம், எண்ணிக்கை, ஏற்ற வேண்டிய இடங்கள், சொல்ல வேண்டிய மந்திரம், சிறப்புகள், பலன்கள். ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு விதமாக மாறி மாறி கலியுகத்தில் கல்லானது மலையாக காட்சி தருகிறது தான் அண்ணாமலை. தீய எண்ணம் உடையவர்கள், தான் என்ற அகந்தை உடையவர்களால் எளிதில் அணுக முடியாததாக இருப்பதால் இந்த மலை அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. அடிமுடி காண முடியாத ஜோதி வடிவமாக விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் சிவன் காட்சி கொடுத்த நாள்தான் இந்த திருக்கார்த்திகை தீபத்திருநாள். அதேபோல முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை வானில் நட்சத்திரங்களில் ஜொலிக்குமாறு சிவன் அருள் செய்ததும் இந்த நாளில்தான். பார்வதிக்கு தனது உடலில் சரிபாதியை தந்து இறைவன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்ததும் இந்த தினத்தில்தான். இறைவன் ஜோதி வடிவமாக காட்சி தந்த நாள் என்பதால் இந்த நாளில் நமது வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுகின்றோம். ஓம் நம சிவாய வாழ்க. நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கார்த்திகை தீப நாளில் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. முழுவதும் சாப்பிடாமல் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். திருக்கார்த்திகை தினத்தன்று நாள் முழுவதும் உபவாசத்துடன் மௌன விரதம் இருந்தால் மிகவும் சிறப்பு. திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படுவதை கணக்கு வைத்தே நாம் நமது வீடுகளில் தீபம் ஏற்ற வேண்டும். திருவண்ணாமலையில் சரியாக மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படும். அதன் பிறகுதான் ஆறு ஐந்து மணிக்கு தான் வீடுகளில் நாம் விளக்கேற்றி வைக்க வேண்டும். புதியதாக அஞ்சு முதல் பத்து விளக்குகள் வாங்கி அதோடு பழைய விளக்குகளையும் சேர்த்து விளக்கு ஏற்றலாம். முதல் நாளே அனைத்து விளக்குகளையும் தண்ணீரில் நனைத்து நன்றாக காய வைத்து அகல் விளக்குகளுக்கு மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை வைத்து தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும்.
கார்த்திகை தினத்தன்று மாலை ஐந்து மணிக்கே வீட்டு வாசலில் கோலமிட்டு விளக்கேற்ற தயாராக எடுத்து வைக்க வேண்டும். பஞ்சு திரியிட்டு நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாம். குறைந்தபட்சம் ஒரு விளக்காவது நெய் விளக்காக இருப்பது மிகவும் விசேஷமானது. குறைந்தது இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். வாசலில் கோலத்தின் மீது தாம்பூலம் அல்லது மணப்பலகை வைத்து குத்து விளக்கு ஏற்றினால் மிகவும் சிறப்பு. முதலில் வாசல், பின்பு நிலைவாசலில் விளக்கேற்றி வைத்துவிட்டு அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டிற்குள் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். வீட்டிற்குள் ஏற்றிய விளக்கை வெளியில் எடுத்துச் செல்லக்கூடாது. அதேபோல பஞ்சு திரியில் நல்லெண்ணெய் ஊற்றி அனைத்து இடங்களிலும் விளக்கேற்ற வேண்டும். வீடு முழுவதும் விளக்கேற்றினால் மிகவும் நல்லது. இதே முறையில்தான் மூன்று நாட்களும் தொடர்ந்து விளக்கேற்ற வேண்டும். மூன்று நாட்களும் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற முடியாவிட்டால் பரவாயில்லை. முதல் நாளில் மட்டுமாவது இருபத்தி ஏழு விளக்குகள் இருக்குமாறு வைக்க வேண்டும். அடுத்தடுத்த நாட்களில் வாசலில் ஐந்து, பூஜை அறையில் ஐந்து என்ற கணக்கில் விளக்குகள் ஏற்றி வைக்கலாம். அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் தீபம் ஏற்றி கார்த்திகை பொறி, வெற்றிலைப்பாக்கு, பழங்கள் நைவேத்தியமாக வைத்து சிவனை நினைத்து வழிபட வேண்டும். அதற்கு பிறகுதான் உபவாசம் மற்றும் மௌன விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அன்றைய தினத்தில் சிவபுராணம், திருநீற்று பதிகம், திருப்புகழ், திருவண்ணாமலைக்கு உரிய பதிகங்கள் ஆகியவற்றை பாராயணம் செய்வது மிகவும் நல்லம். அல்லது ஒன்றுமே தெரியாதவர்கள் என்ன செய்வது என்று கேட்டால், அண்ணாமலையனுக்கு அரோகரா, ஓம் நமசிவாய என்ற இந்த இரண்டு மந்திரங்கள் ஏதாவது ஒன்றை அன்றைய நாள் முழுவதும் கூறலாம். கார்த்திகை தீபம் ஏற்றி உங்கள் வாழ்வும் வளமும் நலமும் சிவனின் அருளால் நீடித்து வாழ்க. திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.